ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, அலர்மகள் அஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ கந்தசுவாமி. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது நட்சத்திர மண்டல வரிசையில் கடைசியாக வரக்கூடிய 27வது நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தின் வாழ்க்கை சூட்சமங்கள், தொழில்முறை மேன்மைகள் மற்றும் அவர்கள் சந்திக்கும் விதிகள் பற்றிய ஒரு சிறுகுறிப்பு. நேயர்களே, இதோடு 27 நட்சத்திரங்களுக்கும் பலன்கள் பதிவேற்றப்பட்டுள்ளன. உங்களுக்கு தேவையான நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எங்கள் அலர்மகள் சேனல் 10,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வளர்ந்து கொண்டுள்ளது. அதற்கு காரணம் நீங்கள் தரும் ஆதரவுதான். அதற்கு உங்களுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். எங்கள் சேனலை புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியான பல அரிய தகவல்கள் தொடர்ந்து வரப்போகிறது. பார்த்து பயன்பெறுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரேவதி நட்சத்திரம் புதன் கிரகத்தின் மூன்றாவது நட்சத்திரமாகும். காலபுருஷ தத்துவத்தில் வரும் 12வது வீடான மீனத்தில் முழுமையாக இருக்கும் நட்சத்திரம். புதனின் சுபத்துவமான தேவகண நட்சத்திரம். புதன் கிரகத்தின் மூன்று நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை மற்றும் ரேவதியில் ஆயில்யம் மற்றும் கேட்டை இரண்டும் ராட்சச கணமாக உள்ளது. ரேவதி மட்டுமே தேவகணமாக வரும். ரேவதி நட்சத்திரம் ஒரு சுபத்துவமான நட்சத்திரம் என்பதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் சுபகாரியங்கள் மேற்கொள்வார்கள். திருமண விழாக்கள், குழந்தைக்கு பெயர் வைப்பது, புதிய பயணங்களை தொடங்குவது, விழாக்களுக்கு புதிய ஆடைகள் வாங்குவது போன்ற காரியங்களை ஆரம்பிப்பார்கள். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணத்திற்கு ஏற்ற குணங்கள் இருக்கும். நிதானம், அன்பு, பண்பு, பொறுமை, விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை, அனைவரையும் அனுசரித்து போகும் குணம் கொண்டவர்கள், அமைதியானவர்கள், கோபப்படுவது மிகவும் குறைவு, செய் நன்றி மறவாதவர்கள், யாருக்கும் தீங்கு நினைக்காதவர்கள், தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார்கள். உதவி என்று கேட்பவர்களுக்கு மறுக்காமல் முடிந்த வரையில் உதவி புரிவார்கள். இந்த ரேவதி நட்சத்திரத்தின் அதிதேவதை பூசன் என்ற கடவுள். சூரியனின் 12 வடிவங்களில் ஒருவர் என்கிறார்கள். செல்வத்தை தந்து பாதுகாப்பவராகவும் பயணங்களில் உறுதுணையாக இருப்பவர் என்று கூறுகிறார்கள். ஒரு சில நூல்கள் ஈஸ்வரனை தெய்வமாக கூறுகிறது. இதன் விலங்கு பெண் யானை, பறவை சிற்றொலால், சிறிய வல்லூறு என்று பொருள்படும். மரம் இலுப்பை மரம், சின்னம் முரசு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் சாந்த குணத்துடன் எந்த வம்பு தும்புக்கும் போகக்கூடாது என்று இனிமையாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். எதிர்பார்த்தது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இன்முகத்துடன் ஏற்றுக்கொள்ளும் வல்லமை படைத்தவர்கள். வாழ்க்கையில் தான் பார்க்கும் துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் யாரிடமும் சொல்லாமல் தனக்குள்ளேயே வைத்து கொண்டு வெளியே சிரித்த முகத்தை காட்டக்கூடியவர்கள். சுதந்திரமான எண்ணம் கொண்டவர்கள். கொஞ்சம் பயந்த சுபாவமும் இருக்கும். சண்டை வந்தால் முடிந்த வரையில் விலகத்தான் நினைப்பார்கள்.
ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதுரியம் அதிகம் இருக்கும். எந்த காரியத்தையும் சாணிக்கியத்தனம் என்று சொல்லும் தன்னுடைய சாதுரியமான புத்தியால் செய்து முடித்து காட்டுவார்கள். Revathi natchathiram புதனுடைய முழு காரகத்தன்மையோடு அது இருக்கும் மீனராசியின் அதிபதியான குருவின் தன்மையுடனும் சேர்ந்து பிரதிபலிக்கும். நவ கிரகங்களில் வலிமை குறைவான கிரகம் புதன். யாரையும் எதிர்க்காத, யாருடன் சேர்கிறதோ அந்த கிரகத்தின் தன்மையை மிகைப்படுத்தி வெளிப்படுத்தும் கிரகமாகும் புதன். 9 கிரகங்களிலே மிகச் சிறிய கிரகம்தான் புதன். சூரியனுக்கு அருகில் மிக வேகமாக சுற்றி வரும். அப்படி வேகத்துடன் இருப்பதால் தான் சூரியனின் வெப்ப ஆற்றலுக்கு அதனால் காப்பாற்றிக் கொள்ள முடிகிறது. அதே போல புதன் நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள், புதன் நட்சத்திரத்தில் லக்னம் பெற்றவர்கள், புதன்கிழமை அல்லது புதன் ஓரையில் பிறப்பவர்களுக்கும் வேகம், வேகத்துடன் செயல்படும் தன்மை அதிகம் இருக்கும். மீனராசியில் புதன் கிரகம் நீசமாகும். தன் சொந்த நட்சத்திரத்திலேயே நீசமாகும் தன்மை கொண்டது என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் புத்திசாலிகளாக, அதிபுத்திசாலிகளாக இருப்பார்கள். ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். புத்திசாலித்தனத்தின் உச்சத்தை பெற்றாலும் அதை மறைத்துதான் செயல்படுவார்கள். நிறைக்குடம் தழும்பாது என்பார்கள். அது இவர்களுக்கு சரியாக பொருந்தும். குரு கிரகம் நல்ல சுபட்சமான அறிவை தரக்கூடியவர். புதன் கிரகமோ புத்தி கூர்மையையும் அனைத்து கலைகளின் வல்லமையையும் தரக்கூடியவர். இந்த இரண்டும் கலந்த கலவைதான் Revathi natchathiram. ரேவதி என்ற வார்த்தைக்கு செல்வம், செல்வாக்கு என்று பொருள். தன் அறிவை தெளிவாக பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடியவர்கள் இவர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் ஆரம்பத்தில் புதன் மகா தசையில் பிறப்பார்கள். 17 வருட புதன் தசையில் பாதத்திற்கு தகுந்தாற் போல தசா காலம் மாறுபடும். புதனுக்கு அடுத்து வருவது கேது மகா தசையாகும். 7 வருடம் கேது தசை இருக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த இரண்டு தசா காலமும் 11 வயது முதல் 23 வயது வரையில் நடக்கும். இந்த காலகட்டத்தில் 90% மேற்பட்டோருக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள், தடைகள், துன்பங்களை சந்திக்க வேண்டிய விதி உண்டாகிறது. அதற்கு காரணம் புதன் மீனத்திற்கு 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகி மாரகாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் வலம் வருவார். அதனால் ஆரம்ப புதன் தசையே இவர்களுக்கு சவாலாக இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய கேதுவும் பெரிதாக இவர்களுக்கு நன்மை செய்வதில்லை. இதனால் பிள்ளை பருவ படிப்பில் இடமாற்றம் ஏற்படுவது, பெற்றோர்களை விட்டு ஹாஸ்டலில் சென்று தங்கி படிப்பது, தாத்தா பாட்டி வீட்டில் தங்கி படிப்பது போன்ற அமைப்பை உண்டாக்கிவிடும். அதோடு கேது மகா தசையில் கேது புத்தியை கெடுக்க முயற்சி செய்யும். இவர்களின் கவனத்தை மாற்றும், கவனச்சிதறல்கள் ஏற்படுத்தும், படிப்பில் உள்ள கெட்டிக்காரத்தனத்தை குறைத்துவிடும். ஆரோக்கியத்திலும் சிலருக்கு பிரச்சனைகளை தரும். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர மகா தசையில் இருந்துதான் அதிக முன்னேற்றத்தை இவர்கள் காண்பார்கள். தன் ஆயுளின் மத்திய பகுதியில் இருந்துதான் மேன்மையடையும் விதி கொண்டவர்கள் இவர்கள். இந்த புதனுடைய ரேவதி நட்சத்திரத்திற்கு செவ்வாயின் கர்ம பதிவு உண்டாகும். இதனால் இவர்கள் இந்த பிறவியில் சகோதரர்களிடம் நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். முற்பிறவியில் சகோதர உறவில் பாதிப்பு ஏற்படும் வண்ணம் நடந்து கொண்டதால் தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்து அதை சரி செய்து கொள்கிறார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அப்ப இவங்க சகோதரர்களிடத்தில் அதிக அன்புடனும் பாசத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களின் கஷ்டத்துக்கு உதவ வேண்டும். பகைமை பாராட்டாமல் இருப்பதன் மூலமாக இவர்கள் இந்த செவ்வாயின் கர்ம பதிவை தீர்த்து கொள்ள முடியும். அறிவாற்றலில் சிறந்து விளங்குவதாலேயே இவர்கள் வாழ்க்கையில் அவ்வப்போது சோதனைகளை சந்திப்பார்கள். சுக்கிரன் மீனத்தில் உச்சமாவதாலும் இவர்கள் ஆண்களாக இருந்தால் மனைவியால் இன்னல்களை சந்திக்கும் விதியை பெறுகிறார்கள். முரண்பாடான வாழ்க்கை துணை அமையப்படும் விதி ரேவதி நட்சத்திரத்திற்கு கொஞ்சம் அதிகமாக உண்டு. ஏழாம் அதிபதியான புதனே மீனத்தில் நீசமடைவதால் இந்த அமைப்பு ஏற்படும். முரண்பாடான வாழ்க்கை துணை அல்லது நோய்வாய்ப்படும் வாழ்க்கை துணை, தொடர்ந்து வைத்தியம் மேற்கொள்ளக்கூடிய வாழ்க்கை துணை அமையப்பெறும். ஏதாவது ஒரு வைத்தியம் மேற்கொள்ளும் அமைப்பு கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ உண்டாகும் விதி இவர்களுக்கு உண்டு. அதையும் சகிப்புத்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு வாழ்வார்கள். வாழ்க்கை துணையிடம் ஏதேனும் ஒரு குறை இருக்கும்படி வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற விதி இந்த ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டு. இதில் மிக சொற்பமான சிலரே நல்ல வாழ்க்கை துணையை பெறுகிறார்கள். குற்றமில்லா மனப்பாங்குடன், யாருக்கும் துரோகம் செய்யும் எண்ணம் இல்லாமல், குழந்தைத்தன்மையுடன், நேர்மறை சிந்தனையுடன் அன்போடு வாழ்ந்து காட்டுவார்கள். எப்போதும் இறை சிந்தனை இவர்களிடத்தில் இருக்கும். நல்ல நிர்வாகத் திறமை மிக்கவர்கள். புத்திசாலித்தனத்தை கொண்டு அழகாக தொழில் புரிபவர்கள். கல்விப் பணியில், புத்தகம் எழுதுதலில், அச்சகப் பணியில், வங்கிப் பணியில், கல்வி நிறுவனங்கள் நிர்வகித்தல் பணியில், மக்கள் தொடர்பு பணிகளில் சிறப்பு பெறும் விதி கொண்டவர்கள். வெளிநாட்டில் வேலை புரிந்து செட்டில் ஆகும் அமைப்பு இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கும். வயதானாலும் கூட இளமை தோற்றத்துடன் காணப்படுவார்கள். இவர்களுக்கு பிடித்தமான விஷயம் என்னவென்றால் புதிய புதிய இடங்களுக்கு பயணிப்பது, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, புதிய இடங்களை ரசிப்பது, இயற்கையின் அழகை ரசிப்பது, அதனுடன் விளையாடுவது, வண்டி வாகனங்களை ஓட்டுவது, அதிலும் லாவகமாக பயணிப்பது இவர்களுக்கு கைவந்த கலையாகும். இவர்களுக்கு வாழ்க்கையில் வரும் சுக்கிர மகா தசைக்கு பிறகு அடுத்து வரும் சூரிய மகா தசையிலிருந்து சந்திர தசை முடியும் வரையில் மொத்தம் 16 வருடங்கள். அதாவது சுக்கிர தசை இவர்களுக்கு ஒரு 35 வயது முதல் 40 வயதிற்குள் முடிந்துவிட்டால் அதன் பிறகு வரக்கூடிய சூரிய மகா தசையில் வேலையும் வருமானமும் நன்றாக இருந்தாலும் குடும்பச் சுமைகள் கூடிவிடும், மன அழுத்தமும் அதிகமாகும். அடுத்து வருவது சந்திர மகா தசை. புதனுக்கு சந்திரன் ஆகாத கிரகம் என்பதால் மனதளவில் மற்றும் உடல் அளவிலும் பாதிப்புகள் உண்டாகும். அப்போ இவங்களுக்கு 45 வயதிற்கு மேல் ஆகியிருக்கும். 10 வருட சந்திர மகா தசை கொஞ்சம் சோதனை காலமாகத்தான் இருக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், செல்வம் அனைத்தும் இருந்தாலும் ஏதோ ஒரு வெறுமையை உணர வைக்கும். இந்த காலத்திலிருந்து இவர்களுக்கு ஆன்மீக நாட்டமே அதிகம் கை கொடுக்கும். இப்படிப்பட்ட ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாதம் வாரியாக எப்படிப்பட்ட தொழில்முறை மேன்மைகள் உண்டாகும் என்பதை பார்க்கலாம்.
ரேவதியில் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் குருவின் வீடான தனுசு ராசியில் அமையும். அதனால் இங்கே குரு, புதன், சந்திரன், மீண்டும் குரு என்ற இணைவு உண்டாகும். இவர்களுக்கு படிப்பிலும் கலைகளிலும் ஆர்வம் அதிகம் இருக்கும். ஆராய்ச்சி, கலைநுட்பம், கம்ப்யூட்டர் துறை, எலக்ட்ரானிக்ஸ், இயற்பியல், வேதியியல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். வெளிநாடு சென்று பொருளீட்டுவார்கள். உயர்கல்வி கற்று பெரிய பெருமை மிகுந்த மருத்துவராகவும் விளங்குவார்கள். பத்திரிகை, இலக்கியம் மற்றும் எழுத்து சார்ந்த துறைகளில் முத்திரை பதிப்பார்கள். இது தவிர நிதி நிர்வாகம், ஆன்மீக ஆலோசனை வழங்கும் பணிகளிலும் சிறப்படைவார்கள். Revathi natchathiram இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் சனியின் வீடான மகரத்தில் அமரும். மகரம் மண்பூதம் சார்ந்த ராசியாகும். இந்த இடத்தில் குரு, புதன், சந்திரன் மற்றும் சனி கிரகத்தின் இணைவு உண்டாகும். இவர்கள் பலத்துறை மன்னர்களாக உருவாவார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஆடம்பர செலவுகளை விரும்ப மாட்டார்கள். புதன் இங்கே சனியுடன் சேர்வதால் அடிமை தொழிலிலும் முன்னேற்றம் காண்பது, கீழ்நிலை வேலையாக இருந்தாலும் இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டு பணியாற்றுவது, உடல் உழைப்பு சார்ந்த தொழிலில் வெற்றி வாகை சூடுவது, வண்டி வாகன பராமரிப்பு தொழில், வண்டி வைத்து வாடகைக்கு விட்டு பொருளீட்டுதல், மண்வாரி, மண்ணள்ளும் இயந்திரம், ஜேசிபி, புல்டோசர் போன்ற வண்டிகளை இயக்கும் தொழில், சாலை அமைக்கும் பணிகளில் ஈடுபடுதல், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், மிஷினரி போன்ற இடைநிலை படிப்பான ஐடிஐ, பாலிடெக்னிக், டிப்ளமோ போன்ற படிப்பை முடித்துவிட்டு அதை சார்ந்த பணிகளில் சிறப்பாக பணியாற்றுவது, அதற்காக வெளிநாடுகள் சென்று வேலை செய்து பொருளீட்டுவது இவர்களுக்கு அழகாக அமையும். பத்திரம் எழுதுதல், கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர், உற்பத்தி இயந்திரங்களை இயக்குதல், கப்பல் துறை, கப்பல் கட்டுமானத் துறைகளில் பணிபுரிதல், இவைகள் அனைத்தும் இவர்களுக்கு எளிதில் கைவரப்பெறும். அதுவே Revathi natchathiram மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் இன்னொரு சனியின் வீடான கும்பத்தில் இருக்கும். அதனால் இணைவு என்னவோ அதேதான், குரு, புதன், சந்திரன், சனி இணைவு. ஆனால் இங்கே மண்பூத தத்துவத்திற்கு பதிலாக காற்று தத்துவம் சேரும். பேச்சு, பேச்சை கொண்டு செய்யக்கூடிய தொழில்கள், மக்கள் தொடர்பு ஏற்படுத்தும் பணிகள், தொடர்புகளை வைத்து பொருளீட்டுதல், வலைத்தளங்கள் கொண்டு தொழில் புரிவது, தரகு, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற தொழில்கள், share market, trading, courier service, insurance ஏஜென்ட்டாக இருப்பது, மற்றவர்களுக்கு பொருளீட்ட சொல்லிக் கொடுப்பது மூலமாக கமிஷன் பெறுவது, டிராவல்ஸ் ஏஜென்சி நடத்துதல், கேளிக்கை விடுதிகள் நடத்துவது, மக்களை மகிழ்விக்கும் தொழில்களை செய்வது, வண்டி வாகன ஓட்டுதலில் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுதல், ரேசர்ஸ் என்று சொல்லக்கூடிய ரேசிங் ஆட்களாக உருவாதல், பழைய பழைய வண்டி வாகனங்களை புதிய மாடல்களாக மாற்றித்தரக்கூடிய தொழில் புரிதல், புதிய புதிய ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டு அதில் பொருளீட்டுதல், புதிய பேட்டன்டட் ப்ராடக்ட் கண்டுபிடித்து பெரிய அளவில் பெயர், புகழ் மற்றும் பொருளீட்டும் வல்லவர்கள். தனக்கான காலம் வரும் வரை காத்திருந்து காரியத்தை சாதித்துக் கொள்பவர்கள் இவர்கள். கலை, மீடியா, திரைப்படத்துறை, ஐடி துறை, விண்வெளி ஆராய்ச்சி, ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை வழங்குவதிலும் வெற்றி பெறுவார்கள்.
ரேவதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் மீனத்திலேயே அமரும். அதனால் குரு, புதன் மற்றும் சந்திரனின் இணைவு உண்டாகும். இங்கே சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்று வலிமை பெறும். நீர் சார்ந்த தொழில்கள், கடல் சார்ந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், கப்பல் சார்ந்த பணிகள், வெளிநாட்டில் சென்று பணி செய்து பொருளீட்டுவது, கல்வி சார்ந்த துறைகள், கவிஞர்களாக, பாடல் ஆசிரியர்களாக, பத்திரிகையாளர்களாக பணிபுரிதல், தனியார் மற்றும் அரசாங்க ரீதியான வங்கிகளில் பணிபுரிதல், மதம் சார்ந்த துறைகள், ஆன்மீகம், ஆன்மீகத்தை வளர்த்தும் துறைகள், பூஜா ஸ்டோர் வைத்து வியாபாரம் செய்தல், பூ வியாபாரம் செய்தல், ஆன்மீக போதகராதல், ஜோதிட கலையிலும் வல்லவராதல், குறி சொல்லுதல், வேத பாடசாலைகள் நடத்துதல், ஹாஸ்டல் நடத்துதல், அனாதை ஆசிரமம், குழந்தை காப்பகங்கள், முதியோர் இல்லம் நடத்துவது, குழந்தைகளுக்கான பேபி ஸ்கூல் நடத்துவது, புரோகிதம் செய்வது ஆகியவை இவர்களுக்கு சிறப்பை தரும். குரு பகவான், புதன் மற்றும் சந்திரன் இணையும் இந்த Revathi natchathiram குரு தட்சணாமூர்த்தியையும் லட்சுமி நாராயண கடவுளையும் வணங்கி வர வாழ்க்கையில் வரும் இன்னல்களில் இருந்து விடுபட்டு வெற்றி காணும் சூட்சமும் இவர்களுக்கு கைவரப்பெறும் என்றால் அது மிகையே அல்ல. நிதானத்தையும் பொறுமையையும் எப்போதும் கையாளும் இவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் சற்று தாமதமானாலும் நிச்சயம் கிடைக்கப்பெறும் விதிகள் ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டு. நேயர்களே, எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஜோதிட ரீதியான பல சூட்சமமான பதிவுகள் வரப்போகின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பார்க்க வேண்டுமெனில் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. சிறு கட்டணத்திற்கு உட்பட்டதுதான். அடுத்த பதிவில் வேறு சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ கந்தசுவாமி. நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.